விசேட செய்தி. சமூக வலைதளங்களில் அதிகம் வெளிவராத செய்திகளில் ஒன்று. முழுமையாக கேளுங்கள். முஸ்லிம்களின் புனித நூலான திருக்குரானை பொதுவெளியில் பலமுறை எரித்து உலக இஸ்லாமியர்களின் ஆக்ரோஷத்தை தூண்டி வந்தவன் மோனிகா என்பவன். இவன் ஈராக் நாட்டிலிருந்து சுவீடனில் அடைக்கலம் புகுந்தவன். இவன் ஸ்வீடனில் வழங்கப்பட்டுள்ள ஜனநாயக உரிமையையும் சுதந்திரத்தையும் தவறாக பயன்படுத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது. உரிமை என்ற பெயரில் பல வருடங்களாக இஸ்லாமிய மதத்தையும் கலாச்சாரத்தையும் சமூக வலைத்தளங்களிலும் மற்றும் நேரடியாகவும் தவறாக கருத்துக்களை வெளியிட்டு சர்ச்சைகளை சர்வதேச அளவில் ஏற்படுத்தி வந்தான். இதன் உச்சகட்டமாக சுவீடனில் மக்கள் கூடும் பொது இடங்களில் இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரானை தீயிட்டு எரித்த சம்பவங்கள் நிகழ்ந்தது. இது ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல. சுமார் 59 தடவைகள் திருக்குரானை தீயிட்டு கொளுத்தி இஸ்லாமியர்களை புண்படுத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. இவ்விடயத்தை இவனும் இவனுடன் சேர்ந்து பல இவனின் சகாக்களும் நடாத்தி வந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுகளை அவதானித்து இஸ்லாமியர்கள் இவனுக்கு எதிராக பல முறைப்பாடுகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தபோதும் சுவீடனின் சுதந்திரம் மற்றும் சட்டத்தின் ஓட்டைகளை ஆதாரமாகக் கொண்டு இவன் மேல் போடப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை பெற்று வெளியே வந்து விடுவது இவனின் வழமையாக இருந்தது. இது இவனுக்கு மேலும் மேலும் தைரியத்தை வளர்த்தது எனலாம். இவ்வாறு ஒவ்வொரு வழக்குகளிலும் விடுதலை பெற்று வந்த இவன் இஸ்லாமிய மதத்தினரை கோபப்படுத்தவும் கேவலப்படுத்தவும் தொடர்ந்து பல நகரங்களில் மக்கள் கூடும் இடத்திலெல்லாம் திருக்குரானை தீயிட்டுக் கொளுத்தி அதனை சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வந்தான். இதனால் ஆத்திரமுற்ற சர்வதேச இஸ்லாமியர்கள் இதற்கு சுவீடன் அரசாங்கமே அனுமதி வழங்குகிறது என குற்றம் சாட்டினர். இதன் விளைவாக உலகில் பல சுவீடன் தூதரகங்கள் ஆங்காங்கே அடித்து நொறுக்கப்பட்ட பல சம்பவங்கள் நிகழ்ந்தது. இவ்வாறான மத நிந்தனைகளை நிறுத்துமாறு வேண்டி வந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதையெல்லாம் அவன் காதில் உள்வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவனும் அவனது ஆட்களும் தொடர்ந்து இஸ்லாமியர்களை ஆத்திரமூட்டும் மத வெறுப்பு வேலைகளை ஸ்வீடனில் செய்து வந்தனர். இவ்வாறு இவருக்கு எதிராக பலர் ஒன்றிணைந்து மேற்படி மதவிரோத வேலைகளை மையமாகக் கொண்ட குற்றச்சாட்டுகளை மிக ஆழமாக சுவீடன் சட்டத்தோடு நுணுகி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து பல்வேறு கோணங்களில் விவாதித்து வந்தனர். இதனால் இவனுக்கு இம்முறை தப்பிக்க முடியாது என அறிந்து அயல் நாடான நோர்வேக்கு தப்பி சென்றான். இவ்வாறு அயல் நாடான நோர்வேயில் இருக்கும் போது இவன் கொலை செய்யப்பட்டான் என்ற செய்தி சமூக ஊடகங்களில் அப்போது பரவியது. அதற்கு இவன், இல்லை, நான் உயிரோடே உள்ளேன் என்று அங்கிருந்து சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு பூரிப்படைந்தான். எனினும் நோர்வேயில் ஏற்பட்ட மக்களின் கடும் எதிர்ப்பால் மோனிகா என்ற இவனை மீண்டும் சுவீடனுக்கு நாடு கடத்தியது நோர்வே. இவ்வாறு இருக்கையில் இவனுக்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டிய காலம் அண்மித்து வந்த தருணத்தில் அவர் தங்கியிருந்த அடுக்குமாடி தொடர் ஒன்றின் அறையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் வெளிவந்துள்ளது. இதனை ஆராய்ந்த காவல்துறை அவர் தனது அறைக்குள்ளேயே துப்பாக்கி சூட்டுகளுக்கு இலக்காகி உள்ளார் என தகவல் தெரிவித்துள்ளது.
இக்கொலை சாதாரணமாக நிகழவில்லை என்பது தெரியவந்துள்ளது. அதாவது இந்தியன் திரைப்பட பாணியில் கொலையாளி டிக்டாக் செயலியில் லைவ், அதாவது நேரடி ஒளிபரப்பு கொடுத்து கொண்டே சல்வான் மொமிகா என்ற இவனை கொலை செய்த காட்சி வைரலாக பரவி வருகிறது. இதில் கொலையாளி இறுதியாக பேசும் வார்த்தைகள் என்னவெனில், இறைவன் அநியாயக்காரர்களை விட்டு வைப்பதில்லை என்று பேசுவது பதிவாகியுள்ளது. எது எவ்வாறாயினும் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பொறுத்தவரையில் கொலை அனுமதிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ஒருவரை அநியாயமாக கொலை செய்தால் உலகில் உள்ள அனைவரையும் கொலை செய்ததற்கு சமமாகும் என இஸ்லாமிய மார்க்கம் குறிப்பிடுகிறது. மேலும் ஏனைய மதத்தினரை நோவினை செய்யாதீர்கள் என திருக்குரான் தெளிவாகவே பேசியுள்ளது. இவ்வகையில் இக்கொலை சம்பந்தமான விசாரணையை சுவீடன் போலீசார் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றது.